நடிகர் விஜய் திரைப்பயணத்தில் வெளிவந்து ஹிட் அடித்த படங்களுள் ஒன்றுதான் minsarakanna. 1999ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தை KS Ravikumar இயக்கியுள்ளார். ஒரு சிறப்பு தோற்றத்திலும் நடித்திருப்பார். இந்த படத்தில் தேவா இசையமைப்பில் வெளியான அனைத்து பாடல்களும் நல்ல ஹிட் தான். விஜயை தாண்டி khusboo, Ramba, monica, Manivannan, Mansoor Ali Khan, அனுமோகன், சுந்தர்ராஜன் என பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்தவர்தான் நடிகை monica காஸ்டலினோ. 90ஸ்களின் கனவு கன்னியாக வலம் வந்த இவர் தற்பொழுது எங்கு இருக்கிறார் என்று தெரியாமல் போனது. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து படங்கள் நடிப்பார் என்று பார்த்தால் சரியான படமும் அமையவில்லை. இவர் 2009ஆம் ஆண்டிலிருந்தே ஹிந்தி சீரியல்களில் நடித்து வந்தார். அந்த நேரத்தில் தான் 2010ஆம் ஆண்டு இயக்குனர் ராகேஷ் சிங் என்பவரை திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் இவர்களுடைய திருமண வாழ்க்கை அதிக நாட்கள் நீடிக்கவில்லை. ஒரு வருடத்திற்குள்ளே இவர்களுடைய திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. விவாகரத்துக்கு பிறகு திரைப்பட வாய்ப்புகள் பெரிய அளவில் கிடைக்காததால் சீரியல் பக்கம் திரும்பியிருக்கிறார். திரைப்படங்களில் வாய்ப்பு இல்லாத நடிகைகள் பலர் சீரியல் பக்கம் திரும்பும் வகையில் இவரும் அந்த பக்கமாக திரும்பி இப்பொழுது பல ஹிந்தி சீரியல்களும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில இவருடைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் பார்த்த ரசிகர்கள் monica எப்பொழுது தமிழுக்கு வருவார் என்று ஆர்வத்தோடு கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.